வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025 கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில பேட்ரூம் ஆனால் வராது என்று சொல்லி இந்த மாகாண சபை பற்றிய ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேர் கனவு உலகத்தில் இருக்கணும், தாங்கள் தான் முதலமைச்சர் ஆகிறோம் என்று சொல்லி ஒரு கனவு உலகத்தில் இருந்து கொண்டிருக்கணும். யாரோ ஒருத்தர் வருவினும் என்றும் ஒரு ஒன்று தானே இருக்கு, வரத்தானே வேணும். இதுல வந்து வேற ஒரு 2-3 பேருக்கு போட்டி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. 2 அல்லது 3 பேருக்கு போட்டி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இதுல யாரோ ஒருத்தர் விரட்டுக்கும் வந்ததுக்கு பிறகு பார்ப்போம். ஆனால் அதுக்கான முஸ்தீபுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இன்னும் ஒரு பக்கத்தாலே அரசாங்கம் நினைக்குது என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு மாகாண சபையை தேவையில்லை என்ற மாதிரி, வடக்கு மாகாண சபை தேவையில்லை என்ற மாதிரியும் இருக்குது. இது சர்வதேசத்துக்கு ஒரு ஒன்றை காட்ட வேணும், ஏன் மாகாண சபை தேர்தல் வைக்க இல்லை என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வரும். அப்ப வச்சாக வேணும் என்ற மாதிரியும் இருக்குது. அரசியல் அமைப்பு சட்டம் ஒன்றை மாற்றி அமைக்கிறதன் மூலம் இந்த மாகாண சபையில கொடுக்கிற கிடைக்கிற தமிழர்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் பெறுபேறுகள் எல்லாம் மாகாண சபை தேவையில்லை, அது அந்த அரசியலமைப்பு சட்டம் மூலம் வரும் என்று சொல்லி டில்வின் சில்வா போன்றவர்களும் அந்த JVP கட்சியில உள்ளாக்களும் சில பேர் சொல்லி கொண்டிருக்கணும். இது ஒன்று வந்ததுக்கு பிறகுதான் தெரியும். அதுக்கு முதல்ல வாயால சொல்றது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேனும். அது பற்றிய ஒரு செய்தி ஒன்று இன்றைக்கு யார் இதில் முதலமைச்சராக வர்றதுக்கு சான்ஸுகள் இருக்கிறது என்று சொல்லி ஒரு கருத்துண்டு. இது நாங்கள் கைப்பிடிச்சு பார்க்க இல்லாது வாக்களிக்க மூலம் ஒரு தரவு சொல்ல முடியாது. ஒரு ஒன்று ஒரு இருக்கு ஒரு ஆறுடம் மாதிரி ஒன்று சொல்றது தானே. இப்படியான தகவல்களும் மற்ற நடக்கிற நடவடிக்கைகளையும் பார்த்து தானே மக்கள் வாக்களிக்கிறது எல்லாம். அது பற்றின செய்தி உண்டு. அடுத்தது பழைய ஜனாதிபதியாக இருந்த ரணில்விக்ரமசிங்க இந்த 2022ல இருந்து 2024 வரைக்கும் உள்ள காலம் வரைக்கும் எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு வெளிநாடு காட்டியிருக்கிறார் என்று சொல்லியும் எவ்வளவு காசை செலவழிச்சிருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. இது ஒரு முக்கியமானது அல்ல. ஆனால் இப்போ அந்த இவியலை பற்றி தோலுரிக்க ஒன்று மண்டைக்குள்ள சில அது இப்போ மஹிந்த ராஜபக்ச நியாயமான காசை செலவழிச்சிருக்கிறார், மற்றது இப்போ நல்லாட்சியில் இருந்தவர் கொஞ்சம் காசை செலவழிச்சிருக்கிறார். அதுல அதை விட அந்த வீதாசாரப்படி ஒன்றை பார்க்க போனால் ரணில்விக்ரமசிங்க எக்கச்சக்கமான காசை செலவழித்து நிறைய பேரை வெளிநாடுகளுக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார் என்ற மாதிரி ஒரு தகவல் கொண்டு கிடைச்சிருக்கிறது. இவைகள் பற்றி ஒரு விரிவாக இன்றைய செய்தியில் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம்.
மாகாண சபை தேர்தல் நடக்குதோ நடக்க இல்லையோ தெரியல. மாகாண சபை ஒன்று நடந்தால் நல்லது. அது இந்த விக்னேஸ்வரன் போலே ஆக்கள் 2013 அளவில் நினைக்கிறேன் முதல் மாகாண சபை இருந்தது. அவையை போல ஒரு மாகாண சபை வராமலுக்கு ஒரு நல்ல காத்திரமான ஒருவரிடம் பெற வேணும் என்றதுதான் விருப்பம். ஒரு அரசியல் தெரிஞ்சதுகளும் இந்த அரசியல் தெரிஞ்சவர்களும் ஒரு ஒன்றை நடத்தக்கூடியவர்களும் ஒரு நிர்வாகத்தை செய்யக்கூடியவர்கள் என்ற கையில போனால் நல்லது என்ற மாதிரியான எண்ணத்தை தான் மக்கள் விரும்புவார்கள். அந்த வகையில பார்க்கல இப்ப ஒரு பேச்சு ஒன்று அடிபட்டு கொண்டிருக்குது. மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சராக வர்றதுக்கு ஒரு தோதானவர் என்று சொல்லி, இந்த இளஞ்செழியன் என்றவரை அரசியலுக்கு கொண்டு வர என்று சொல்லி ஒரு பிள்ளையார் சுழி போட்டது யார் என்று போட்டால் அது இளஞ்செழியன் கூட நினைச்சிருக்க மாட்டார். தான் ஒரு அரசியலுக்கு வரணும், முதலமைச்சராக வரணும் என்று கூடி கனவில் கூடி நினைச்சிருக்க மாட்டார். அவருக்கு தன்னுடைய பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்று சொல்லி ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் அர்ஜுன ராமநாதன் தான் இதை பற்றி முதல் முதலாக கதைச்சு விட்டவர். தன்னுடைய அரசியல் கட்சியிலே அவரை சேர்த்து கொண்டு அவரை தலைவராக்குவன், அவரை முதலமைச்சராக வேட்பாளராக நிறுத்துவேன், நிறுத்தினால் நான் கடவுளுக்கு மேலாக அவரை மதிக்கிறேன், நான் தலைவர், தேசிய தலைவருக்கு அடுத்ததாக இருக்கிறவர் அவர்தான் என்று சொல்லி சொன்னவர். அதுக்கு பிறகு கழுவி கழுவி ஊற்றி எல்லாம் அவரை பற்றி இனி இல்லை என்ற மாதிரி இப்ப விமர்சனம் செய்ததும் அர்ஜுனா ராமநாதன் தான். ஆனால் நீங்கள் பாருங்க, அந்த காலமும் இந்த இந்த இதுகளும் இப்படித்தான் கொண்டு வந்து ஒன்றை முடிக்கும். ஒரு ஆள் ஒன்றை சொல்லி தொடக்கி விட்டோன்னு அப்படியே போய் இன்றைக்கு முதலமைச்சர் கனவிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்களோட இளஞ்செழியன் ஐயாண்ட மாதிரி இருக்குது. நான் சரியான மதிப்பு நான் எனக்கு இருந்தது, அவர் மீது மதிப்பு இருந்தது. அவர் இப்போ வெளிநாடுகளில் போயிருந்த அலறதுகளையும் அவருடைய கவலைகளையும் அவர் சொல்ற விஷயங்களையும் அவர் என்ன கருத்தை சொல்றார் என்று பார்த்தால் அவர் தன்னுடைய பிரதிபா அந்த தன்னுடைய வீர பிரதாபங்களை எடுத்து வைக்கிற மாதிரியும் தனக்கு நடந்த கொடுமைகள் என்று சொல்லி அந்த பதவி உயர்வை பற்றி கதைக்கிறதும் தவிர கதைக்கிறாரே தவிர மற்றும்படி ஒரு ஆக்கபூர்வமாக உண்ட கதைக்கிற மாதிரியோ அல்லது மௌனமாக கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு போட்டு கொஞ்சம் குறைஞ்ச கருத்துக்களை வெளியில விட்டா கூடிய அவருடைய ஏதாவது ஒன்று இருக்குது என்று சொல்லி மக்கள் நம்ப வேண்டும். இது அவருடைய இருக்கிற அவ்வளத்தையும் தன்னுடைய பதவி உயர்வு தெரியல. நான் எந்தெந்த நீதிமன்றத்தில் போய் என்னென்ன வழக்கை விசாரிச்சேன்னா அந்த வழக்குகளை எப்படி தீர்ப்புகளை வழங்கினான் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார். அதில் பார்க்கல அவரில் இருந்த மதிப்பு மரியாதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு என்ன பொறுத்தளவு கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு தோற்றம் உண்டு, இல்லை உணர்வு உண்டு தெரியுது. சரி, அது என்னவா இருந்தாலும் சில வேளையில அவர் வந்து ஒரு நீதவானாக இருந்தவர், நீதிபதியாக இருந்தவர், தீர்ப்புகள் வழங்கினவர், ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சவர் என்றபடியால் வந்து சில வேளையில மாகாண சபையை நல்லா நடத்தக்கூடும். ஆனால் போட்டிக்கு இன்றைக்கு சுமந்திரன் என்று சொல்லி ஒருத்தர் இருக்கிறார், தமிழரசு கட்சியினுடைய தலைவர், பிரதி தலைவர், உபதலைவர், செயலாளர், பிரதி பொதுச் செயலாளர், பதில் பொதுச் செயலாளர் என்று சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து இந்த இதுகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய தோற்று போன ஒரு அரசியல் மாற்றறியப்பட்ட ஒரு அரசியல்வாதியா இருந்தாலும் அவர் கடைசி வரையும் தன்னுடைய உயிர் போகும் வரைக்கும் இந்த தமிழரசு கட்சிக்குள் இருந்து இந்த கட்சியை அவர் வழிப்படுத்தணும், அல்லது தான் அதில் முன்னுக்கு நின்று தலையெடுத்து தான் ஒரு அரசியல்வாதியாக தொடர்ந்து இருந்து சாக வேணும் என்ற எண்ணத்தோடு இருக்க மக்கள் அல்லது இந்த நாடு அல்லது இந்த மக்களுடைய அரசியல் அதை பற்றி அவருக்கு எந்த விதமான ஒரு அக்கறையோ இந்த பிரக்ஞையோ கிடையாது. தன்னுடைய எண்ணம் முழுவதும் தான் ஒரு இடத்துல பேச்சுவார்த்தைக்கு போறதா இருந்தால் தான் தான் போகணும், ஒரு முதலமைச்சராக இருந்தால் தான் தான் இருக்கணும், வேட்பாளராக இருந்தால் தான் தான் இருக்கணும், தலைவராக இருந்தால் தான் தான், செயலாளர் என்றால் தான் தான், கருத்து தன்னுடையதாக இருக்கணும், முடிவு தன்னுடையதாக இருக்கணும் என்று சொல்லி இருக்கிற ஒரு ஆளாக இருக்கிறபடியால் அவர் கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணுவார். இந்த முதலமைச்சர் பதவியை தான் எடுக்கிறதுக்கு ஃபைட் பண்ணுவார். ஏனென்றால் அவருக்கு மக்கள் வாக்களிக்க இல்லை, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிராகரிச்சு போட்டு நம்ம அவர். அப்ப யோசிப்பார் என்ன மாதிரி என்று சொன்னால், அடுத்ததாக இருக்கிற ஒரே ஒரு வழி இதுதான் இருக்குது, வேற ஒன்றிலையும் போய் தன்னால தன்னுடைய எதை காட்ட முடியாது, தன்னுடைய இருப்பை காட்ட முடியாது. ஆனபடியால் இருக்கவே இருக்கிறது மாகாண சபை ஒன்றுதான் இருக்கிறது. இப்ப நடந்து முடிஞ்ச நகர சபை அதுகளில் எல்லாம் போகலையே, ஏனென்றால் அதுல போனால் பெண் இதுகளை விட வேண்டி வந்துடும் சொல்லி போட்டு அவர் கட்சியையும் கையில வச்சிருக்க வேணும். அதே நேரத்தில் மாகாண சபையிலே ஒரு முதலமைச்சராக வந்துவிட்டால் ஒரு மந்திரியினுடைய கணக்குல அரசியல் நடத்தலாம், ஒரு பொறுப்பான ஆள் போல அரசாங்கத்தோடும் சில நடவடிக்கைகளை பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொள்ளலாம் என்று விரும்புகிறார். ஆனபடியால் அவரும் ஒரு இந்த போட்டியில இருக்கிறார். அதே நேரத்தில் அர்ஜுனா ராமநாதன் இப்ப வெளிநாட்டுக்கு வந்து போனதோட அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், தான் தான் தன்னுடைய ஒரு மந்திரம் இருக்குது, தான் அந்த மந்திரத்தை பாவிச்சு நான் தான் முதலமைச்சராக வருவேன், மற்றொரு தரம் பெறாயினும் அதுக்கான மெக்கானிசம் எல்லாம் தன்னிட்ட இருக்குது, தான் அடுத்த முதலமைச்சர் தான் தான் என்று சொல்லி அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த பார்க்க போய்களே அவருக்கு ஒரு 25 30 50 வாக்கு விழுமோன்னு சொன்னால் விழாதண்ட மாதிரி இருக்குது. மக்களுடைய கணிப்புகளும் நான் தொடர்பு கொள்கிற ஆக்கள் பார்க்கிற கதைகளும் தமிழ் ஈழத்தில் இருக்கிற மக்களுடைய எண்ணங்களையும் தொடர்புகள் கொண்டு பார்க்கல அவருக்கு சிஜி அவருக்கு வராது வாக்கு வர அவர் இப்படி கதைக்கிறார். அவர் இப்படி கதைச்சு கொண்டு பாராளுமன்றத்தில் இருக்கிற நல்லதுதான், சும்மா குற்றங்களை குழப்படிகளை சொல்லி கொண்டு இருந்தார் என்று சொன்னால் ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் ஒரு உணர்ச்சி வசமாக ஒரு கொண்ட போய்கொண்டே இருப்பார் என்று சொல்லி ஆக்கள் சொல்றதும் இருக்குது. அடுத்ததாக ரீஜா பாஸ்கரன் அவரும் இந்த முதலமைச்சர் போட்டியில வர வேணும் என்று சொல்லி எண்ணம் இருக்கிறதாக சில பேர் கருத்து சொல்லிக்கணும். அதோட தியாகி ஐயாவும் இந்த முதலமைச்சர் பதவிக்கு தான் வர்றதுக்கு விரும்புறதாகவும் தான் காசை செலவழிப்பேன், தன்னுடைய சொந்த பணத்தை செலவழிப்பேன் என்று சொல்லி இருந்ததாகவும் அவர் மீது சில சில குற்ற நடவடிக்கைகள் சில நடவடிக்கைகள் சரியில்லை என்று சொல்லி அவர் கொஞ்சம் ஓரங்கட்டப்பட்டதால அவர் அப்படி ஒதுங்கி போயிட்டார். அவர் போனாலும் உள்ளுக்கு அவருக்கு ஒரு ஆசை இருந்து கொண்டு வந்தாலும் அவர் போயிட்டார். ஆனால் இப்ப பாஸ்கரனுக்கும் அந்த எண்ணம் இருக்கிறதாக சொல்லினோம். கந்தையா பாஸ்கரன் ரீச்சா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சால்தான் அவர்கிட்ட இருக்கிறதா சொல்லப்படுது. அவர்கிட்ட கொஞ்சம் பண வசதிகளும் இருக்கிறபடியால் அவர் சில வேளை என்னென்றா தன்னுடைய தொழில், அவர் கணக்க தொழில்கள் வச்சிருக்கிறார், பல நிறைய ஊடகங்களை வச்சிருக்கிறார், வேற வேற தொழில்களும் அவருக்கு இருக்குது, ரீச்சா இருக்குது. இதுகள் எல்லாத்தையும் ஒரு மாதிரி தக்க வச்சு கொண்டு போறதுக்கு முதலமைச்சர் பதவியில் இருந்தால் நல்லது, தன்னுடைய கையில காசும் இருக்குது என்று சொல்லி இருக்கும். அதே நேரத்திலே ஒன்று வாரது தானே, அரசியலுக்கு போக முதல் நாங்கள் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும் என்று சொல்லி போய் அந்த கதிரையில் இருந்தோடனே எல்லாம் போய் அடுத்ததாக நாங்கள் என்ன அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும், ஜனாதிபதி ரணில்விக்ரமசிங்க போலி ஆக்கள் யாராவது வந்தால் அவர்களிடம் பிடிச்சி ஏதாவது பெர்மிட்டுகளை வாங்கி எங்கேயாவது கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பார் பெர்மிட்டை வாங்கி கொடுக்கலாமா, இல்லை எங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு பாவிக்கலாமா, இப்படி எல்லாம் வாரது தானே. அது அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு, அரசியலுக்கு வர்றதுக்கு முதல் அதை பற்றி வாரதில்லை. எனக்கு ஒரு 10-14 வயதுல வந்து எண்ணம் வந்தது, இப்படி ஒரு ஆனந்த சங்கரி அவர்கள் அரசியல் இருக்கைகள அப்ப நான் அந்த வயதில் இருந்த நான் அப்ப யோசிச்சேன், ஆனந்த சங்கரி அண்ணன் நல்லவராக இருக்கிறார், அவர் வந்து வந்தாருன்னா நல்ல பேருந்து கொஞ்சம் காலங்கள் போக போக பேருந்து தான் விளங்கிச்சுது. அவை அரசியலுக்கு போச்சுனோண்டா அவைகளை கொண்டு அரசியல் அவர்களை மாற்றிவிடும் என்றதை புரிஞ்சு கொண்டதால இந்த அரசியல்ல வாரவே என்ன மாதிரி நடக்கணும்னு தெரியல. ஒரு தலைமை இருக்க வேணும். இப்ப தேசிய தலைவர் போல ஒரு தலைமை. அதுக்கு பிறகு பார்த்தால் இப்ப இதை சொன்ன சிலர் கோபம் வரும், அனுரகுமாரதிசநாயக்காவுடைய தலைமையும் ஒரு நல்ல தலைமை. அப்படியான தலைமை இருந்தால் தான் அடுத்த கட்டத்துல கீழே உள்ள நிர்வாகமும் சரி, அடுத்த அடுத்த உத்தியோகத்துகள் சரி, திணைக்களங்கள் சரி, எல்லாம் ஒரு ஒழுங்காக நடக்கிறதுக்கு தலைமை நல்லா இருக்கணும். தலைமை அங்கலஞ்சல் ஆகடியம் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி தலைமையா இருந்தா சரி வராது. இப்ப தேசிய தலைவர் அடியிலே எல்லாரும் இந்த விளையாட்டுகள் எல்லாம் காட்டல, அதாவது பார்க்காத மாதிரி இருப்பார், எல்லாம் செய்து கொண்டிருப்பார், எல்லாத்தையும் கவனிச்சு கொண்டிருப்பார், நடவடிக்கைகள் சரியா நடந்து கொண்டிருக்கும். அதே போலதான் இப்ப கிட்டத்தட்ட அனுரகுமாரதிசநாயக்காவுடைய நடவடிக்கைகளும் அப்படி போறோடைய சில வேளை இந்த தேசிய தலைவருடைய நடவடிக்கைகளை கிரகிச்சு தான் இவர் செய்கிறாரோ தெரியாண்ட மாதிரியும் இருக்குது. இப்படி இருந்தாலும் அடிப்படையில் ஒரு எண்ணம் ஒன்று வரும், ஒரு ஒழுக்கம், ஒரு ஒழுங்காக நடந்து கொள்ளணும், ஒரு களவெடுக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஒரு சீர்திருத்தமாக நடக்க வேணும் என்று சொல்லி ஒரு எண்ணம் ஒன்று இருக்குது. அந்த எண்ணங்களும் அனுரகுமாரதிசநாயக்காவிட்ட இருக்கிற மாதிரி எண்ணக்கூடிய இருக்கிறபடியால் இப்படி பார்க்கல சுமந்திரன் உண்டு, அடுத்ததாக இளஞ்செழியன் ஐயா உண்டு, அடுத்ததாக பாஸ்கரன் உண்டு. பாஸ்கரன் என்ன கணக்குன்னு தெரியல, அவரும் இருக்கிறார். அர்ச்சுனா ராமநாதன் இருக்கிறார். இன்னும் யாராவது வரக்கூடும். இப்படி பார்க்கல யார் வெறியணும்னு தெரியல. இதுல எல்லாரும் விரும்புற மாதிரி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஐயா ஏதாவது செய்வார் என்று சொல்லி பார்த்தால் கஷ்டம்தான். அவர் விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒரு கசப்பா இருக்கும். அவருடைய நிர்வாக திறமை என்னவோ தெரியல. அவர் கோர்ட்ஸ்ல நீதிமன்றங்கள்ல வழக்குகள் தீர்த்ததை வச்சு கொண்டு பார்க்க இயலாது. இன்றைய தினத்துல இப்ப பார்க்கல வெளிநாடு இப்ப வந்து வெளிநாடுகள்ல அவர் பேசிக்கொள்றதுல பார்த்து கொண்டுதான் நான் சொல்றதை சொல்றேன். சில பேர் என்னுடைய கொமெண்டுகள் எனக்கு போடுவேன், நீங்க வெளிநாடுகளில் இருந்து கொண்டு நீங்கள் என்னென்று தாய் மண்ணை பற்றி கதைக்கலாம் என்று சொல்லி சொல்றவ கூடுதலாக இங்க நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வெளிநாடுகளுக்கு வந்து இந்த தாய் மண்ணில் இருந்து புலம்பெயர்ந்த நாடுகளில் வார அரசியல்வாதிகள் முழு பேரும் வந்து இங்க வந்து தங்களுடைய வீர பரிதாபங்களை சொல்றதும் பணம் அல்லது நிதிகளை எதிர்பார்க்கிறதும் சில ஆலோசனைகளை கேட்டுக்கொள்றதும் இந்த புலம்பெயர் தேசங்கள் தான் நடக்குது. அப்ப அதனுடைய நாங்கள் வந்து அந்நியர்கள் அல்ல. நான் ஒரு வருடம் வருடம் போய் வர்றது என்னால் இயன்ற உதவிகளை அங்க மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அந்த மண்ணில இருக்கிற மக்கள் செய்கிறத அளவுக்கு அல்லது குறைவாகவோ என்னை பொறுத்தளவில் நானும் ஏதாவது உதவி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் அந்த கணக்கில் பார்க்கல எனக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. அது எனக்கு நிச்சயமாக நானும் கதைக்கிறதுக்கு தகுதியான ஆளுன்னு நினைச்சு போட்டு தான் நான் கதைக்கிறேன். ஒரு சில பேர் போடுற கொமெண்ட்களை பார்க்க எரிச்சலாக இருக்கும். சரி நீ சொல்லப்பா, என்னுடைய மண்ணையும் என்னுடைய தலைவர் பிறந்த இருந்த மண்ணையும் வாழ்ந்த மண்ணையும் அவர் கட்டி எழுப்பின இடத்தை பற்றி நான் கதைக்க அவர் யார் கதைக்கிறது என்ற மாதிரி எண்ணத்தோட கதைச்சு போட்டு போறது. ஆனோடியால் முதலமைச்சர் போட்டி என்று வரைக்குள்ள இதுல ஒரு ரெண்டு பேருக்கு போட்டியாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஒன்று சுமந்திரனுக்கும் இளஞ்செழியன் ஐயாவுக்கும். இரண்டு இளஞ்செழியனை கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஆனபடியால் அவர் ஒரு இன்னும் ஒரு குற்றப்படாதவராகவும் ஒரு அரசியலில் இருந்து ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து ஒன்றும் செய்யாமலுக்கு ஏமாற்றினவராகவும் இல்லாதபடியால் அவருக்கும் அந்த போட்டி இருக்கும். ஒருவேளை இளஞ்செழியன் அவர்கள் தான் முதலமைச்சராக வாராரோ தெரியாண்டது என்ற மாதிரியான எண்ணங்களும் எனக்கு இருக்குது. இந்த இதுல பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மாகாண சபை தேர்தல் ஒருவேளை ஜனவரிக்கு பிறகு வந்தால் இந்த ரெண்டு பேருக்கும் போட்டியாக இருக்கும். இன்னும் பல பேர் இந்த அரசியலில் ஈடுபட்டு முதலமைச்சருக்காக போட்டி போடுவார்கள், அரசியல் செய்வார்கள் என்றதை சொல்லலாம். அடுத்ததாக நேற்றைய தினம் மன்னார் கடற்கரையில நிறைய டொல்பின் மீன்கள் வந்து மக்களை நோக்கி வள்ளங்கள் ஆக்கள் கேட்கல நிறைய வந்தோடனே மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கணும். பார்த்தோன்னே அந்த டொல்பின் மீன்களுக்கு உணர்வு மயமாக நான் நினைக்கிறேன் அந்த அந்த இரத்தத்துல ஊறப்பட்டது போல மக்களுடைய ஒரு நட்பிற்கு நினைக்கிறேன். இந்த மக்களை நோக்கி நோக்கி அதுகள் வருகுதுகள். கையில பிடிச்சி விளையாட எல்லாம் அதுகள் விளையாடுறதுக்கு விட்டு கொடுத்து போறதை பார்க்கக்கூடிய இருக்கு. அதுக்கு பிறகு சில மீனவர்கள், சில விஷயம் வழங்கினவர்கள் அந்த மீன்களை தங்களை இருப்பிடங்களை நோக்கி போறதுக்கான உதவியை செய்தவை என்று சொல்லி அந்த மீன்கள் போனதை பார்க்கக்கூடிய இருந்தது. அடுத்ததாக 2022ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு காலப்பகுதி வரைக்கும் ரணில்விக்ரமசிங்க என்ற முன்னாள் ஜனாதிபதி செய்து கொண்ட செலவு, வெளிநாடுகளுக்கு போறதுக்கு செய்து கொண்ட செலவு, சுற்றி பிரயாணங்களுக்கு செய்து கொண்ட செலவு 24 சுற்று பிரயாணங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லியும் 1007.3 மில்லியன் ரூபாய் பணத்தை செலவழித்திருக்கிறார் என்று சொல்லியும் 385 பேரை கூட்டிக் கொண்டு போய் இந்த ஊரை காட்டியிருக்கிறார் என்று சொல்லியும் நிறைய சுற்று பிரயாணங்களை செய்து நிறைய பணத்தை அநியாயம் பண்ணதுல முதலிடத்துல ரணில்விக்ரமசிங்க இருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இந்த செய்தியோட இன்றைய செய்தியை முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி இந்த என்னுடைய பக்கத்தை தெரியப்படுத்தி தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. அதுவரை இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.